போன வருஷம் 241 படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் பெரிய படம் ஒரு 30 படம், மீடியம் படம் ஒரு 40-50, மீதி ஒரு 140 படம் சின்ன படம். அதில் 15 படம் வெற்றி பெற்றது. ஆனால் பெரிய படமே தோல்வி அடைந்தது. பெரிய பட்ஜெட் படம் தோல்வி. ஆனால் சிறு முதலீட்டு படம் 15 படம் நல்ல வெற்றி. அருமை சகோதரர் ரசீம் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு மாபெரும் திரை உலகை வாழ வைக்க வளர்க்கிற ஒரு அற்புதமான திட்டத்தினை நம்மிடத்தில் விளக்கியிருக்கிறார். சாதாரண ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்கிற இந்த இடத்தை திரையுலக மாநாடாக உலகிலே வாழுகிற என் உயிரினும் மேலான இலங்கை தமிழர்கள், அந்த தமிழர்கள் நம்பி என்ன வேணா பண்ணலாம். திரை உலகை வாழ வைப்பவர்கள் இங்கே இலங்கை தமிழர்கள். உலகத்தில் ஓவர்சீஸ் உலக நாடுகளெல்லாம் நம் தமிழ் ரத்தங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழர்களுக்கு பேர் உதவி செய்து கொண்டிருக்கிறது. உலகில் தமிழ் அடையாளமாக விளங்கிக் கொண்டிருப்பவர்கள் நம்முடைய இலங்கை தமிழர்கள். அவர்களையெல்லாம் ஒன்று சேர்த்து தமிழ்நாட்டு தமிழர்களை அதிகமாக நம்பலை சொன்னாரே தவிர, ரசீம் உலக தமிழர்களின் ஒப்புதலோடு ஒற்றுமையோடு வீழ்ந்து கிடக்கிற இந்த சினிமாவை உயர்த்தி பிடிப்பதற்காக இந்த விட்ஃபா அமைப்பை உருவாக்கி இருக்கிறார். நம்முடைய இப்பொழுது படம் எடுத்தது போதும் என்னை விடுப்பா. இப்ப எல்லாம் எப்படின்னா, நான் படம் எடுத்து காலியானது போதும், நொந்து போனது போதும், என் குடும்பம் அழிஞ்சது போதும், என்னை விடுப்பான்னு சொல்ற நேரத்தில் இப்ப விட்பான்னு ஒன்று அமைப்பு வாங்கி எல்லாரும் வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க, வாழ வைப்போம், சினிமாவை வாழ வைப்போம், தொழிலாளர்களை வாழ வைப்போம், கலைஞர்களை வாழ வைப்போம் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தோடு இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற ரசீம், ஜாக்கிரதையா பண்ணுங்க, அவ்வளவுதான். நிறைய சொல்லியிருக்கீங்க, சொல்றது வேற. சினிமாவில் நிறைய பார்த்துட்டோம். இந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் gangaiamaranலேருந்து உதயகுமார், பேரரசு, மற்ற எல்லா சகோதரர்களும் பார்க்காத சினிமா இல்லை. எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் காணாம போனாங்க. இன்னைக்கு நடு வீதியில நடந்து கொண்டிருக்கிறார்கள் வறுமையில். அப்படி ஆக்கியது இந்த சினிமா. அதுக்கு சினிமா காரணம் இல்லை, சினிமாக்காரர்கள் காரணம்.
சினிமா நல்ல சினிமா, நல்ல கதையை நம்பி படம் எடுத்து சிறப்பாக செய்பவர்கள் அத்தனை பேர் நல்லா தான் இருக்காங்க. இப்போ கடந்த 1.5 வருஷத்துல, போன வருஷம் 241 படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் பெரிய படம் ஒரு 30 படம், மீடியம் படம் ஒரு 40-50, மீதி ஒரு 140 படம் சின்ன படம். அதில் 15 படம் வெற்றி பெற்றது. ஆனால் பெரிய படமே தோல்வி அடைந்தது. பெரிய பட்ஜெட் படம் தோல்வி. ஆனால் சிறு முதலீட்டு படம் 15 படம் நல்ல வெற்றி. அப்படி நல்ல கதை அம்சத்தை கொண்டு கதாநாயகர்கள் நம்பி எடுப்பது வேற, கதையை நம்பி எடுப்பவர்கள் யாருமே தோல்வி கண்டதில்லை. ஆகவே நீ எடுக்கிற படங்கள், எடுக்க வைக்கிற படங்கள், எடுக்க உதவி செய்கிற படங்கள் கதை இருக்க வேண்டும். பிறகு நடிகர்கள், டெக்னீஷியன் எல்லாம் அதை பார்த்துங்க. இந்த முயற்சி வெற்றி பெற்றால் தமிழ் சினிமா உலகில் ஓங்கி நிற்கும். மாம்பழ திருடி என்கிற ஒரு ட்ரெய்லரையும் போட்டு காட்டினாங்க. சாங் நல்லா இருந்தது. அந்த படமும் வெற்றி பெற வேண்டும். உங்கள் முயற்சி அத்தனை வெற்றி பெற நாங்கள் துணை நிற்போம் என சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.